உங்கள் ராசிநாதன் குரு உங்களுக்கு நான்காம் இடத்தில் அமர்வை பெற்றிருப்பதால் உங்களுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்ட் ஜோன் இருந்துட்டே தாங்க இருக்கு. அதுல எந்த யோக கிரகமான சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடத்திலும் உங்களுடைய யோக கிரகமான செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்துலயும் வர்றது உங்களுக்கு அவ்வளவு அவங்கள நீங்க கடந்து வரவே முடியாது. அவங்க கிட்ட நீங்க வந்து தோல்வி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கிறது பெட்டர். சரி, என்னால முடியலையே, நீங்க உங்களை விட வலுவிழந்தவங்க கிட்ட சுக்கிரன் கேது இணைவு பெறும்போது உங்களுக்கு அந்த நெருக்கடி எல்லாமே குறையும். உங்களுக்கு அந்த மன அழுத்தம் குறையும். அந்த பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி எல்லாமே குறையும். சுக்கிரன் கேது எப்ப இணைவு பெறுது? ஆறில் இருக்கும் கேது உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அதாவது உங்களுக்கு எதிரியாக இருப்பவர்கள் உங்களை எடை குறைவாக போட்டிருந்தாலும் சரி, உங்களை ஏதாவது ஒரு வம்பு வழக்குல மாட்டி விடணும்னு உங்களை தப்பா கைட்லைன்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சாலுமே சரி, அவ மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ராசி பலன்களை தொடர்ந்து கவனித்து வந்து உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தனிப்பட்ட முறையில தெரிவிக்கிறீங்க. அதற்காக மிகவும் நன்றி. உங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. மீன ராசியினருக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போறோம். மீன ராசியினருக்கு தற்போது ஜென்மத்தில் சனி இருக்கிறது. ஜென்மத்துல சனி இருக்கிறதுனால பல்வேறு குழப்பங்களும் பல்வேறு மன அழுத்தங்களும் இருக்கதான் செய்யும். எங்க போனாலும் எந்த வேலையும் சிறப்பா முடியலையே, எல்லாத்துலேயும் ஒரு தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கேன்ற ஒரு பதட்டமும் இருக்கதான் செய்யும். ஒரு வேதனையும் வருத்தமும் கடந்து தான் வந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் குரு உங்களுக்கு நான்காம் இடத்தில் அமர்வை பெற்றிருப்பதால் உங்களுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்ட் ஜோன் இருந்துட்டே தாங்க இருக்கு. அதுல எந்த ஒரு குறையும் இல்லை. ஏன்னா உங்க ராசிநாதன் உங்களுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்ட் ஜோனா தான் உங்களை வச்சிருப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுவோட அமைப்பும் சரி ரொம்பவே சாதகமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் கேதுவும் இருக்குன்றது அது ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கு. யோக கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு யோக கிரகங்கள் என்பது சூரியனும் செவ்வாயும். இதில் சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்துல, அதாவது செப்டம்பர் மாத பிற்பாதியில உங்களோட உங்களுடைய யோக கிரகமான சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடத்திலும் உங்களுடைய யோக கிரகமான செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்துலயும் வர்றது உங்களுக்கு அவ்வளவு பாசிட்டிவ் சைனுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் உங்க வீட்லயே சனி அமர்வு இருக்கு. சூரியன் சனியோட சமசப்தம பார்வை என்பது உங்களுக்கு ஒரு வலுவான எதிர்ப்பை கொடுக்கும். உங்களுக்கு புரியும்படி சொன்னோம்னா, நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உங்களுடைய கருத்து தெரிவிக்கிறீங்க. உங்க வீட்டிலயோ சரி, உங்க ஆஃபீ ஆஃபீஸ்லயோ சரி, நீங்க வேலை செய்யற இடத்துல, தொழில் பண்ற இடத்துல, எங்கேயோ நீங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கான கருத்தையும் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க தெரிவிக்கும் போது அங்க உங்களுக்கு வலுவான எதிர்ப்பு வரும். உங்களை விட நல்ல வலுவா அந்தஸ்து உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்வாதம் வைப்பாங்க. அவங்கள நீங்க கடந்து வரவே முடியாது. அவங்க கிட்ட நீங்க வந்து தோல்வியை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கிறது பெட்டர். சரி, என்னால முடியலையே, நீங்க உங்களை விட வலுவிழந்தவங்க கிட்ட நீங்க அந்த தோல்வியை பெற்றாதான் உங்களுக்கு கஷ்டம். சரிங்களா? நீங்க ஒரு நல்ல வலுவான ஆள்கிட்ட தான் நீங்க முட்டி மோதுறீங்கன்னும் போது அந்த இடத்துல தோல்வி வந்துச்சுன்னா அதை வந்து சகஜமா எடுத்துட்டு வந்துடுறதே ரொம்பவே நல்லது. ஸோ உங்களுடைய யோக கிரகங்கள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லைன்னாலும் சுக்கிரன் கேது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்குன்னும் போது உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை குறைக்கும். என்னம்மா இது சுக்கிரன் கேது இணைவுன்றது எங்களுக்கு லாபமா அப்படின்னு கேக்குறீங்கன்னா எஸ். ஏன்னா உங்களுக்கு மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைவு பெறாரு. இது எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு இத்தனை நாள் ஒரு நெருக்கடி இருக்கு, ஒரு அழுத்தம் இருக்கு, ஒரு ப்ரெஷர் இருக்கு, ஒரு குழப்பமும் ஒரு மன அழுத்தமும் ஒரு நெருக்கடியும், ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா வேலை செய்ய முடியாத ஒரு நெருக்கடி கொடுக்கறது, இல்ல பண நெருக்கடி கொடுக்கறது, பொருளாதார நெருக்கடி. இத்தனை நாள் நீங்க எந்த மாதிரியான நெருக்கடியை கடந்து வந்திருந்தாலும் சரி, எந்த மாதிரியான மன அழுத்தத்தை நீங்க கடந்து வந்திருந்தாலும் சரி, சுக்கிரன் கேது இணைவு பெறும்போது உங்களுக்கு அந்த நெருக்கடி எல்லாமே குறையும். உங்களுக்கு அந்த ஆஹ் மன அழுத்தம் குறையும், அந்த பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி எல்லாமே குறையும். சுக்கிரன் கேது எப்ப இணைவு பெறுது? செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து. அப்ப செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்மத்தில் இருக்கும் சனி உங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும். இந்த பயம் தேவையில்லாத பயம்னாலும் நீங்க கொஞ்சம் கான்சியஸா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்மத்துல இருக்க சனி வந்து நீங்க சரியா வேலை செய்யறியான்னு உங்களை பாப்பாரு. ஜென்மத்துல இருக்க சனி உங்களுக்கு தேவையில்லாத மனப்பதற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்போது நீங்க ஹனுமன் சாலிசா கேட்கறது ரொம்பவே நல்ல பயனுள்ளதா இருக்குங்க. அதாவது ஹனுமன் சாலிசாவும் ஹனுமன் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு இருக்கிற பதட்டத்தையும் பயத்தையும் போக்கும். சனினால எந்த மாதிரியான தாக்கம் இருந்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணாமல் உங்களை காப்பாற்றும். அதனால ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்ததா ஆறில இருக்கும் கேது உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அதாவது உங்களுக்கு எதிரியாக இருப்பவர்கள் உங்களை எடை குறைவாக போட்டிருந்தாலும் சரி, உங்களை ஏதாவது ஒரு வம்பு வழக்குல மாட்டி விடணும்னு உங்களை தப்பா கைட்லைன்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சாலுமே சரி, அவங்களுடைய ஆஹ் அவங்களுடைய பிளான்ஸ் எல்லாமே வந்து தவிடு பொடியாகும். அவங்கள முட்டாளாக்குற மாதிரியான ப செயல்களாக தான் நடைபெறுமே கண்டி உங்களுக்கு அது ரொம்பவே சாதகமா இருக்கு. அந்த இடத்துல உங்களுக்கு ஆஹ் அந்த இடத்துல சுக்கிரன் கேது இணைவு என்பதும் உங்களுக்கு இன்னும் சாதகமாக தான் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும் மனக்குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் அது குறைக்க தான் செய்யும். அதனால கேதுவோட அமைப்பும் சரி, சுக்கிரன் கேது இணைவும் சரி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் ராகு, நீங்க வேலைக்காக ஏதாவது ட்ரை பண்றீங்க, வேலைக்காக டிராவல் பண்றீங்க, படிப்புக்காக நீங்க டிராவல் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கும். உங்களுக்கு அது ரொம்ப ப்ராஃபிட்டாகவும் கொடுக்கும், நல்ல பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இதே நீங்கள் வந்து ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஏன்டா போகணுன்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மன போராட்டத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால ட்ராவல் பண்ணுறது எதுக்காக ட்ராவல் பண்ணுறதுன்றத நீங்கள் கரெக்டாக கருத்தில் கரெக்டாக பிளான் பண்ணி அது போகிறது தான் நல்லது. நீங்கள் ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டுன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தான் ஏற்பட்டு போகும். அதனால படிப்புக்கும் வேலைக்கும் உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்காகவும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்க போகுது. மற்றபடி உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் சாதகமாக தான் இருக்கு. ஜென்மத்தில் சனி இருப்பதனால உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஃபேமிலி விஷயத்தை வெளியே ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. ஃபேமிலியில எப்பவுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகளும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் ஏற்பட தான் செய்யும். ஜென்மத்துல சனி இருக்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய யோக கிரகங்கள் உங்களுக்கு இப்ப சாதகமா இல்லைன்னும் போது நீங்க அந்த இடத்துல அமைதியா கடந்து வந்துடுறது நல்லது. மத்தவங்க கிட்ட நீங்க ப்ரூவ் பண்ணணும்னு ஏதாவது ட்ரை பண்ணீங்கன்னா தான் நீங்க சிக்கல்ல மாட்டிப்பீங்க. எது நடக்குதோ அது நன்மைக்கே நினைச்சிட்டு நீங்க அந்த இடத்த விட்டு கடந்து வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நன்மையா தான் நடக்கும். அதனால இப்ப நடக்கிற கிரக சூழ்நிலை உங்களுக்கு ஓரளவு சாதகமா இருக்கும்போது அதை எப்படி பயன்படுத்திக்கலான்றது மட்டும் பார்த்துக்கோங்க. வாழ்த்துக்கள்.